அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்ண்ணே. நல்லா இருக்கீங்களா?
சரி, ஆ நல்லா இருக்கேண்ணே. இது ஒண்ணுதான் வாங்கியிருக்கியா?
சரிண்ணே சரிண்ணே சரி. ஆமாம், ஒன்று தான் வாங்கியிருக்கண்ணே.
சரி, இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க. ஆடு கறிக்கா வளர்ப்புக்கா?
ஆ ஏன்னா இது வந்து இறைச்சிக்கு போகுது.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ஆமாம். ஏன்னா பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி, பத்து ரூபா.
ஆமாம், இடம் ஒரு இருபது கிலோ மொத்த எடைக்கு வரணும் எல்லாம் சேர்த்து.
இட மதிப்பு பார்த்துருப்பீங்களா கறிக்குன்னா? இரு கறி ரேட் அப்ப ரொம்ப கம்மியா வருது.
ஏன்னா ஆமாம், ஆடுங்கிறது கணக்காயிட்டலண்ணே, கிடாமரிக்கு வேற ஆடுங்கிறது வேறல்ல, அதான் ரேட்டு அறநூறுவா ரேட்டுக்கு வரும்ண்ணே இது.
ஆ, கறி ரேட் என்ன வரும்? ஒரு அற அறநூறுரூவா.
ஆமாம்,
சரி, இன்னைக்கு சந்தையோட நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு ஆடுகள் வரத்து விற்பனை?
இன்னைக்கு அப்படியே வர ஏன்னா வரத்து அதிகமாக இருக்குண்ணே, ரேட்டுக்கு கொஞ்சம் மந்தமா இருக்கு,
சரி, ரேட்டு மந்தமா இருக்குன்னா விலை போக மாட்டுக்கா?
விலை போக மாட்டேங்குண்ணே. இதெல்லாம் இதெல்லாம் நீ கூட வைக்க வேண்டிய ஆடுதான்.
சரி,
இன்னைக்கு நம்மளுக்கு புரட்டாசி கிச்செல்லாம் குறையா வித்துருக்கு.
குறையா.
இன்னும் அவ்வளோ மாலைகளை போட்டாங்களா, அதனால கொஞ்சம் வியாபாரங்கள் சுமாரா இருக்கும்.
ஆ இந்த இந்த டைம்ல நம்ம வளர்ப்புக்கு குட்டி வாங்கிக்கலாமா?
அழகா பிடிக்கலாம்.
சௌரியமா?
மழைக்கு மட்டும் பாத்துக்கணும், மழைக்கு மட்டும் நனையாம இருந்தா எவ்வளவு குட்டினாலும் வாங்கி போட்டுக்கலாம்.
சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு டாப்பான ஆடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, அசனத்துக்கு.
ஆ, என்ன தேவைக்காக? அசனத்துக்கு.
ஆ.
ஃபுல்லா அசனத்துக்கு ஃபுல்லா நீ தானே வாங்குற மாதிரி இருக்கு.
ஆமா, தூத்துக்குடி அசனம்ல இப்ப நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலியமா கிடைச்சது.
அப்படியா?
ஆமா,
எத்தனை எத்தனை கிலோ கறி? அசன கறி ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க?
எண்ணூறு கிலோ எண்ணூறு கிலோ. இன்னும் ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு இன்னும் ஒரு பத்து கிலோ வாங்கணும்.
ரைட். இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க.
இந்த கடை வந்து காலையில இருந்து இந்த கடை சுத்திட்டே வந்தேன்.
சரி
முப்பத்தஞ்சாயிரத்துக்கு குறையே மாட்டேன்ட்டாரு.
சரி,
அடுத்த ஆள் விலை வச்சது பக்கத்துல நின்று அடுத்த ஆளோட ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா வச்சு வாங்கியிருக்கேன்.
ஆ சரி. அவரு சொன்னது முப்பத்தி அஞ்சு, நீங்க முடிச்சது இருபத்தாறாயிரம்.
முப்பது இருபத்தி ஆறு. ம்,
இருபத்தாறாயிரம்னா இட மதிப்பு என்ன இருக்கும்?
இடம் மதிப்பு முப்பது கிலோ நான் பார்த்திருக்கேன். எல்லாம் முப்பது கிலோ தாண்டுங்க மத்த வியாபாரிகள்.
ம், நீங்க பார்த்தது முப்பது கிலோ.
ஆமா, பரவாயில்லடா உனக்கு இப்ப சௌகரியமா கிடைச்சிருக்குங்க.
சரி, பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு எட்டு பல்லு ஆயிட்டு.
பதினாலாயிரம்.
பதினாலாயிரம். ரெண்டுமே கிடா குட்டியா? இது கிடா, அது ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டும் கிடா குட்டி. ஆமாம், இது ஏழு ஒன்பது மாதம் இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? ஒன்பது மாசம் குட்டி இருக்கும். பல்லு போட்டிருக்காதுல்ல அப்போ?
பல் போடல.
சரி, என்ன ரெண்டுமே கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களே, எதுக்காக ரெண்டும் கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
ஆ,
எதுக்காக?
வளர்க்குறதுக்கு வீட்டில் போட்டு வளர்க்கணும்.
வ வளர்க்குறது
வளர்த்தா இருபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு குட்டியா?
ஒரு வருஷம் வளர்த்தா. ஆ,
ஒரு ரொம்ப அதிகமா தெரிஞ்ச மாதிரி இருக்கா இல்லையா? ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருக்கா நீங்க சொல்றது? அவ்வளோ ஒரு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு குட்டி.
ஒரு வருஷம். ஆ, ஒரு வருஷம் வீட்டில் போட்டு வளர்ப்போம்.
சரி, விற்கும்.
முப்பது ரூபா வரைக்கும் விற்கும்.
வித்துருக்கீங்களா?
ஆ,
அப்படியா? எவ்வளவு குட்டிகள் வளர்ப்பீங்க ஒரு டைமுக்கு?
அது இப்போ பத்து குட்டி கிடக்கு வீட்டில்.
கிடக்கு ரெண்டு ரெண்டா சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆ
பரவாயில்லையா? தீவனம் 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 என்ன போடுவீங்க?
ஆ தீவனம் வாழை இலை, வாழை பூ, மா காட்டு தீவனம், காட்டு வைக்கிற தீவனம் எல்லாம் வாங்கி வைப்போம்.
ஆ ஆ ஆ எது கிடைக்குதோ அதை போட்டுருவீங்க.
ஆ,
ரைட். இப்போ ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலாயிரம்.
ரெண்டும் சேர்த்து பதினாலாயிரம். இது என்ன விலைக்கு முடிஞ்சது? தட்டி ரெண்டு எழுநூத்தி அறுபது ரூபா ரெண்டு தட்டி. ரைட். மூணு அடி தட்டியா இது? நாலு அடி. நாலுக்கு மூணுன்னு ஒரு தட்டி முன்னூத்தி எண்பது ரூபா வரும். கீதாரி சொல்லுங்க. தலப்பாக்கட்டுலாம் வெறித்தனமா இருக்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினையா, பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கேட்கான் ஐயா. திருப்பி வீட்டுக்கு போகுது ஐயா. ஆடு கொடுக்கல.
ஆமா, கொடுக்கல. பதிமூணாயிரம் கேட்டு கொடுக்கல.
நிறைய சென்னையாடு ரெண்டு மாதிரி போடும்.
பதின ஆஹ் பதிமூணாயிரம்
வாங்காட்டா போகுடா, ஊரு மக்கள் பிழைக்கட்டுண்டா.
வீட்டுக்கு திருப்பி கொண்டு போறீங்க.
ஆமா, வீட்டுக்கு திரும்பி தான் போகுது.
ஆனா எவ்வளவு வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
ஆடு இப்போ தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
இப்பதான் ஆரம்பிக்கீங்க.
ஆ
என்ன என்ன அப்படி ஒரு ஆர்வத்துல வந்திருக்கீங்க?
சரி, ஆடு வளர்த்தா நல்லா லாபம் இருக்குன்னு சொல்லுதாங்களா, அதான் வளர்க்குறோம்.
எல்லாரும் லாபம் இருக்குன்னு சொல்றாங்க, அதை என்னன்னு பாத்துடலான்னு வாக்கிங்க.
அதனால ஆமாம் ஆமாம் ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, எத்தனை ஆடுகள் சேர்த்திருக்கீங்க?
ஆமாம், இருபது ஆடு ஏற்கனவே பிடிச்சிருக்கோம்.
சரி, அஞ்சு.
இப்போ ஒரு அஞ்சு.
இந்த அஞ்சுன்னா என்ன விலைக்கு முடிஞ்சது? அஞ்சு கடா குட்டி தானா?
இது ஆமாம், இது ரெண்டு பட்டு ரெண்டு கிடா.
ரெண்டு பொட்டை ரெண்டு கடா. எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஆமாம், இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம். இது கருப்பு பன்னெண்டாயிரம் ரூபா.
இது பன்னெண்டாயிரம் ரூபா. ஆமாம்,
ஆடு வளர்ப்புல என்ன லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல உள்ள வந்து
இப்போ தான் நாங்கள் பிடிச்சி போட்டிருக்கோம்.
ட்ரையல் பாக்குறீங்க.
ஆமாம், எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
எல்லாமே கிடா குட்டியெல்லாம் வளர்க்குறாங்களா? அந்த மாதிரி வளர்க்குறீங்களா இல்ல பொட்டையும் ஆடு சேர்ந்தான் போட்டிருக்கீங்க?
ரெண்டு சேர்ந்து தான் போட்டிருக்கோம் நாங்கள்.
மேய்ச்சலா கை தீவனமா? இந்த ஆடு வந்து எட்டாயிரத்தி எழுநூறு.
எழுநூறு.
இது ஒண்ணுதான் வாங்குனீங்களா?
ஆமாம்,
சரி. இந்த கருப்பு ஆடு வாங்குறதுக்கு எதுவும் ரீசன் இருக்கா? சென்டிமெண்ட் இருக்கா?
கருப்பு குட்டி தேவை இருக்கு, அதனால வாங்கியிருக்கேன்.
ஓ, இதுல இருந்து கருப்பு குட்டி எடுக்கலாம்னு பாக்கீங்க. அப்ப இதுக்கு ஏத்தாப்புல கிடா வச்சிருக்கணுமே, அது தனியா வாங்குவீங்களா?
ஆமாம், கிடா குட்டி. ஆமாம், கிடா வேணும், வாங்கணும்.
ஆ, மொத்தம் எவ்வளவு ஆடுகள் இருக்கு வீட்டுல?
மூணு ஆடு கிடா.
மூணு ஆடு. இப்போ தான் வளர்க்க ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா விலை?
பரவாயில்ல,
இந்த மாசம் புரட்டாசி மாசம் கம்மியா இருக்குமாங்களா? அது மாதிரி கம்மியா இருக்கா?
கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ, கூட தான் இருக்கு. அது அது கிடாவா? அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆ
அது என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ,
வாங்க.
இது பதிமூணு இரநூ இரநூறு.
பதிமூணாயிரத்தி இரநூறு கிடா குட்டி.
வீட்டில் பால் இருக்கு.
சரி, பக்கத்துலங்க வீட்டுல பால் இருக்கு, வாங்கிட்டு போறியா?
ஆமாம் ஆமாம், ஆடு ஒரு கரை ஒட்டி போட்டு ஒரு ஆடு குட்டியில்
ஏ, பால்னா ஆட்டு பாலா மாடா? கரைக்குட்டி போட்டோ, குட்டி இல்ல. இதுல ஒன்று சேர்த்து விட்டுறலான்னு பாக்கீங்களா, கறந்து கொடுத்துடலான்னு பாக்கீங்களா?
சேர்த்து விடணும், சேர்த்துக்கிடும் சே சேர்த்துக்கிடும்.
சேர்த்து விட்டுருந்தா பெரிய குட்டியா இருக்க.
ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் சார்.
சரி, இது கிடா குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் கிடா குட்டி.
ஆமாம்,
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்?
சந்தை நான் சரியான கூட்டம்.
கூட்டம் ரைட்டு, விற்பனை இருக்கா?
ஆமாம், விற்பனை கம்மி தான்.
ஆடுகள் வரத்து நிறைய வந்துருக்கு.
ஆடு நிறைய வந்துடும்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபா.
கிடா முகத்தை காட்டுங்க. பனிரெண்டாயிரம்.
ஆ,
விலைலாம் எப்படின்னு இருக்கு?
விலை டாப்பாக இருக்கு,
டாப்பா இருக்கு. விலை குறைக்க முடியலையோ?
குறைக்க முடியல.
என்ன விலை சொன்னாங்க? பன்னெண்டுக்கு வாங்கியிருக்கீங்கன்னு சொன்ன விலை பதினாலு சொன்னாங்க.
பதினாலு ரூபா சொன்னாங்க. ஆமாம் ஆமாம்.
பன்னெண்டு. விலை நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
எதை பார்த்து பத்து ரூபா.
பத்து ரூபா. ரெண்டாயிரம் ரூபா கூட்டிட்டு.
ஆ ஆ ம், காய் அடிக்குது.
கிடா குட்டியா? சரி, காய் அடிச்சதா எப்படி? எதுக்காக காய் அடிச்சதை வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு
ஒரு வளர்த்து கொண்டு போறதா உடனே கொண்டு போறதா?
உடனே கொண்டு போகணும், குறைக்க முடியல.
விலை குறைக்க முடியலண்ணே. சரி, இந்த மாசம் விலை குறைவா இருக்கும்னு சொல்லுவாங்களா புரட்டாசி மாசத்துல?
அப்படி கிடையாது, எப்பவும் விலை இந்த இதுக்கு கூட தான்.
ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம்.
ஆமாம், பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி.
பொட்டையா கிடாவா ரெண்டும்? என்ன ரெண்டுமே பொட்டை குட்டியா வாங்கிட்டீங்க?
ஆமாம், வளர்ப்புக்கு.
வளர்த்து குட்டி எடுக்கிறாப்ல.
ஆமாம்,
சரி, இன்னைக்கு வாங்குறாப்ல இருக்கா? பரவாயில்லாம இருக்கா?
இல்லை சந்தை இன்னும் கொஞ்சம் பரவாயில்லாம கூட.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், கூட.
என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது தொட்டி? ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறுக்கு தீவன தொட்டி. இது எத்தனை அடி நீளம் அகலம்? நாலடி. நாலடி தொட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
மொத்த கடை இதை போட்டு நம்ம கொண்டு வர முடியாது.
இங்கிட்டு இங்கிட்டு.
ஹோட்டலுக்கிட்ட நிக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
குட்டி போகிறது கோயில்பட்டி.
கோயில்பட்டி.
ஆமாம், நம்ம கஸ்டமர் இல்லை அஞ்சு பின்னாடி அஞ்சுமே கிடா மாதிரி தான்.
சரி, நிறைய குட்டிகள் வாங்கின மாதிரி இருக்கே. எத்தனை நடக்குதுல? அஞ்சு. அஞ்சும் அஞ்சும் கிடாமரி தானா? என்ன அஞ்சுமே கிடாமரியா வாங்கிட்டீங்க?
நல்லா லூஸாக விடும். வளர்த்து விற்க, தீபாவளிக்கு விற்க தான்.
ஓ, வளர்த்து தீபாவளிக்கு.
ஆமாம் ஆமாம், எனக்கே ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் போதும்.
தீபாவளிக்கு இன்னும் கொஞ்சம் தானே மாசம் கிடக்கு, போதும். ரைட்.
ஆமாம், இன்னும் ரெண்டு மாதம் இருக்குல்ல, ஒன்றரை மாதம் இருக்குல்ல.
இது அதுக்குள்ள வித்து ஒரு கிடைச்சிருமா?
ஆ கிடைக்கும். ரெண்டு மாதம் வளர்ப்பு இருக்குல்ல.
ரைட். சரி, இது என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
எட்டாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே, ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, எட்டாயிரம் ரூபா சொன்னதை குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
ஏழு ரூபான்னா சரியான விலை தானா?
ஆமாம், சரியான நியாயமான விலை தானே.
ரைட். இந்த மாதிரி தீபாவளிக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் வளர்த்து விற்கிறதுல எப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
கொஞ்சம் லாபம் கம்மியாக கிடைக்கும்.
ஆனா ம்
ஒரு நாலு மாதம் வளர்த்தீங்கன்னா குட்டிக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும்.
இல்ல எல்லாரும் சொல்றீங்க தீபாவளிக்கு ரெண்டு மாசம் வளர்த்து வித்துருவேன், காசு கிடைக்கும் காசு கிடைக்கும்னு. இல்ல உண்மையிலேயே அதுல லாபம் இருக்கான்னு
ஆமாம், வளர்த்தா லாபம் தானே.
இருக்கு. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? எவ்வளவு? பத்தாயிரமா?
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம். கடா குட்டியா?
கிடா குட்டி பத்தாயிரம்.
கடா குட்டி பத்தாயிரம். இந்த மாதிரி கடா குட்டி தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
இது ஆட்டுக்கு வாங்கணும், கோயிலுக்குன்னு வாங்கணும்.
கோயிலுக்கு. கோயிலுக்குன்னா இப்போ உடனே கொண்டு போறதா வளர்த்து கொண்டு போறதா?
இல்லை இல்லை, வளர்த்து வளர்த்து கொண்டு போகணும்.
வளர்த்து. எப்படி இருக்கு இன்னைக்கு வாங்குறாப்புல இருக்கா விலைகள்லாம்?
வரலாமல் இருக்குது ரொம்ப.
ம். கோயிலுக்கு செலக்ட் பண்றது ரொம்ப பார்த்து பரிசையில செலக்ட் பண்ணுவாங்க, நல்லா தெளிவா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
இருந்து வரோம்
ராஜாங்கோயில இருந்து வரோம்.
ராஜாங்கோயில். நல்ல பெரிய சைஸ் கிடா ஒன்று வாங்கியிருக்கீங்களா, என்ன தேவைக்காக?
கோயிலுக்கு, குலதெய்வம்
கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
பாதக்கார சாமி.
கோயிலுக்கு பார்க்க வந்தது எப்படி பார்க்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சது, அந்த கதையை சொல்லுங்க.
சொல்லுங்க.
நாங்க இதோட பெரிய கிடாவை பார்த்தோம்.
சரி.
இப்ப விலை வந்து ரொம்ப ஏறுமாறா இருந்துச்சு.
ம்
இப்போ நாங்க வந்து இருபது ரூபா சொன்னாங்க.
ம்
இப்போ வந்து அது பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இது ரெண்டாயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா,
ரெண்டா பதினெட்டாயிரம் ரூபான்னா அது சரிதானா? இட மதிப்பு எப்படி பாத்தீங்களா?
எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கூட தான் அது.
கூட தான். இட மதிப்பு பாத்தீங்களா?
இடம் மதிப்பு என்ன ஒரு இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ வரும்.
ஆமா,
ரைட், ஓகேண்ணா.
பாதகார சாமி கோயில்.
எந்த கோயிலுக்கு?
இந்த ராஜா கோயில் பாதகர சாமி.
பாதக்கரை.
ஆமா.
நாளைக்கு முடிஞ்சது மூணு. நான்.